ஆண்டவராய் இயேசு நாமம் மகிமைப்படுவதாக. தேவ சித்தம் என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தேவ சித்தத்தை அறிய என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய சித்தத்தை அறிய வேண்டுமானால் தேவனை அறிய வேண்டும் என்று சொல்லி சில காரியங்களை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். தனிப்பட்ட வாழ்க்கையில் பரிசுத்தவான்கள் தேவனை அறிந்திருக்கிறார்கள். பைபிளில் ஏராளமான நபர்களை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்றும் குப்பையுமாக கருதுகிறேன் என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். எனவே பிரியமானவர்களே, தேவனை அறிய நீங்கள் முற்பட வேண்டும். தேவனை அறிவதற்காக சில காரியங்களை நீங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் செய்ய வேண்டும். தேவனை அறியும் பொழுது ஆசீர்வாதங்களும் உண்டு. சங்கீதம் 91 வாசிக்கிறோம், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இன்று சங்கீதம் 18ஆம் சங்கீதத்தில் தாவீது தனிப்பட்ட முறையில் தேவனை அறிந்ததை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். முதலாவதாக இந்த சங்கீதத்தை அவன் எழுதும் பொழுது கர்த்தர் தன்னை எல்லா சத்துருக்களுக்கு நீங்களாக்கி விட்டதையும் சவுலின் கைக்கு தப்புவித்ததை குறித்தும் தாவீது இந்த சங்கீதத்தை எழுதுகிறான். தாவீது கர்த்தரை எப்படி அறிந்திருக்கிறான் என்று சொன்னால், கர்த்தர் தன்னை விடுதலையாக்க வல்லவர் என்று அறிந்திருக்கிறான். இன்றைக்கு அநேக ஜனங்களுக்கு கடவுள் தன்னை விடுவிப்பாரா, என் வியாதியிலிருந்து, என் பிரச்சனையிலிருந்து, என் கஷ்டத்திலிருந்து விடுதலையாக்குவாரா என்கிற சந்தேகம் இருக்கிறது. தாவீது எப்படி அறிந்தான் கர்த்தர் தன்னை விடுவிப்பார்? அவன் அந்த அறிவை எப்படி பெற்றான்? அவன் அறிந்தான் என்று அவனுடைய அனுபவத்தில் எப்படி பார்க்க முடியும் என்றால், முதல் வசனத்தில் என் பெலனாகிய கர்த்தாவே என்று சொல்கிறான். அப்போ தேவனை நம்ம எப்படி அறிய வேண்டும்? அவர்தான் நம்முடைய பலன். இந்த உலகத்தில் பண பலம் இருக்கிறது, படிப்பு பலம் இருக்கிறது, அரசியல் பலம் இருக்கிறது, ஆட்கள் பலம் இருக்கிறது. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நமக்கு ஒரு பேக்ரவுண்டு சப்போர்ட் இருந்ததுன்னா, யாருடைய பலம் இருந்ததுன்னா, ஒரு பணம் இருக்கும் என்றால், படிப்பு இருக்கும் என்றால் நம்ம எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒன்றுமே இல்லை என்றாலும் என் பலனாகிய கர்த்தாவே என்று தாவீது சொல்கிறான். கர்த்தர் தம்முடைய பலத்தினால் நம்மை விடுவிக்க வல்லவர். கர்த்தருடைய பலம் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. புதிய ஏற்பாட்டில் எனதான் வசனம் சொல்கிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே ஆகும் என்று சொல்லப்படுகிறது. இப்ப கவனிங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அங்கே வசனம் சொல்கிறது. எனவே பலம் என்பது நம்முடைய பலத்தை சார்ந்ததல்ல.
விசுவாசம் என்பது கர்த்தருடைய பலத்தை சார்ந்தது. எனவே கர்த்தருடைய பலத்தினால்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். அவருடைய வல்லமை, அந்த பரிசுத்தாவின் பலம். தாவீது அதை அறிந்திருக்கிறான். இன்றைக்கு அநேகர் அறியாததுனால தான் விடுதலையாக்கப்பட முடியவில்லை. நெருக்கத்தில் இருக்கிறாங்க, கட்டப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறார். நீங்கள் விடுதலையாக்க அவருடைய வல்லமை போதும். அவர் ஓங்கிய கரத்தினால், அந்த ஓங்கிய புயத்தினால், பலத்த கரத்தினால் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்த தேவன் உங்களை விடுவிக்க வல்லவர். இரண்டாவதாக தாவீது கர்த்தர் தன்னை எப்படி விடுவிப்பார் என்று அறிந்திருந்தான் என்றால் அவரை ஆராதித்தான். இரண்டாவது வசனத்தில் அவன் சொல்கிறான், என் கன்மலை, என் கோட்டை, என் துருகம், நான் நம்பியிருக்கிறவர், என் இரட்சகர் என்று மூன்றாவது வசனத்தில் துதிக்கு பாத்திரராகிய கர்த்தாவே என்று அவன் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே பிரியமானவர்களே, கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவன் நம்மை விடுதலையாக்குகிறார். Praise the Lord. அப்ப தேவனை எப்படி நம்ம அறிந்திருக்கணும்? அவரை ஆராதிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை விடுதலையாக்குகிறார் என்பதை அறிந்திருக்கணும். பவுலும் சீலாவும் இரவு நேரத்தில் அந்த சிறைச்சாலையில் கட்டப்பட்டிருக்கும் பொழுது அவர்கள் கர்த்தரை ஆராதித்தார்கள், விடுதலை பெற்றார்கள். அப்ப கர்த்தரை ஆராதித்தால் விடுதலை உண்டு என்பதை தாவீது அறிந்திருந்தான். மூன்றாவதாக தாவீது சொல்கின்ற பொழுது சங்கீதம் 18ஆம் சங்கீதம் 6வது வசனத்தில், எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். மூன்றாவதாக தாவீது எப்படி அறிந்திருக்கிறான்? ஜெபம் பண்ணினால் கர்த்தர் தன்னை விடுவிப்பார் என்று அறிந்திருந்தான். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை விடுதலையாக்குவார். ஆலயம், அவன் ஆலயம் என்று எதை குறிப்பிடுகிறான்? அன்று ஆலய கட்டிடமாகி ஆலயம் கட்டப்படவில்லை தாவீது காலத்துல, சாலமோன் காலத்துல கட்டப்பட்டது. ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. ஆனால் தாவீது சொல்வது ஆலயம் என்று சொல்வது தேவனுடைய பிரசன்னத்தை அவன் குறிப்பிடுகிறான். God's presence. ஜெபிக்கிற இடத்துல 2-3 பேர் கூடி வருகிற இடத்துல ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது. அந்த இடத்துல வந்து தேவன் அவர்களை விடுவிப்பார் என்று தாவீது அறிந்திருக்கிறான். நாலாவதாக நிறைவாக சொல்லி முடிக்கிறேன். தாவீது தொடர்ந்து அடுத்த ஒரு வசனங்கள் அவன் சொல்லுகிறான், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு நீர் பலன் அளித்தீர். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், தேவனை அவன் எப்படி அறிகிறான்? நான் எப்படியும் வாழ்ந்து ஜெபித்தால் ஆராதித்தால் தேவன் கேட்பார் என்றல்ல. பரிசுத்த வாழ்க்கை, நான் பரிசுத்தமாகணும். நான் ஒரு பாவி, குறைவுள்ளவன், ஆண்டவரே என் கைகளை சுத்தமாக்கும் என்று அவன் கேட்கிறான். புனிதனுக்கு நீர் புனிதர், மாறுபாடுள்ளவனுக்கு நீர் மாறுபாடு உள்ளவர் என்று சொல்கிறான். அப்ப மாறுபாடு என்றால் கர்த்தருடைய வழியை விட்டு விலகிறது என்று அர்த்தம். தாவீது என்ன அறிந்திருக்கிறான்? கர்த்தருடைய வழியை விட்டு விலகினால் தேவன் விலகி விடுவார். எனவே கர்த்தருடைய வழியை காத்துக்கொண்டு அவருடைய வழியில் நடந்து அந்த விடுதலை பெற்ற அனுபவத்தை தாவீது குறிப்பிடுகிறான். இந்த வார்த்தையில கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் வாழ்க்கையிலும் தேவன் உங்களை விடுவிப்பாராக.
நீங்கள் அறிந்திருக்கணும் தேவனை எப்படி. நிச்சயமாக கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.